இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக. இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியிலே சந்தித்திருக்கிறோம். தலைப்பு பகுதியில் இன்றைக்கு என்ன விடயம் கதைக்க போகிறோம் என்பதை, இன்றைக்கு மே மாதத்தினுடைய முதல் நாளாக இருக்கிறது, மே 1 இருக்குது. உலகிற்கே உழைப்பாளர் தினமாக இருந்தாலும் மே மாதம் என்று வந்தால் அது ஈழத்தமிழர்களுடைய வாழ்வியலிலே அது ஒரு மறக்க முடியாத மாதமாக இருக்கிறது. இந்த மாதம்தான் எங்களுடைய ஈழ போராட்டம் என்பது உரிமைக்காக போராடிக்கக்கூடிய எங்களுடைய மக்கள் அனைவரும் இனப்படுகொலையாக மனிதாபிமானத்தின் எல்லைகளுக்கு அப்பால் இந்த மாதத்தில் தான் கொல்லப்பட்டு இந்த மாதத்தில் தான் நாங்கள் மௌனிக்கப்பட்டோம். பல மனித உரிமை மீறல்கள் நடந்திருக்கின்றன. அவரை பற்றிய எந்தவித பேச்சுக்களும் இல்லாமல் ஒரு இனம் தாங்கள் கண்முன்னே அழிந்து போனது, அதற்கான நீதி இன்றைக்கும் வரை கிடைக்கவில்லை என்பதை இன்றைக்கும் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்பது எவ்வளவு மன வருத்தமான விடயம். அதுதான் இந்த மாதமாக இருந்தாலும் அதை தாண்டி உலக ரீதியிலே மே 1 என்பது உழைப்பாளர் தினமாக இருக்கிறது. அப்போ இன்றைக்கு இந்த தலைப்பு பகுதி உழைப்பாளர் தினத்தோடு தான் நகர்ந்து செல்ல போகிறது. நாங்கள் மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்ச்சியிலே உழைக்கக்கூடிய அத்தனை இந்த உழைக்கும் கரங்கள் அத்தனைக்கும் எங்களுடைய இனிய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நாட்டினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய நாங்கள் இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் மீண்டும் வளர வேண்டும் என்றால் அதுக்கு எங்களுடைய உழைப்பு தான் காரணமாக இருக்கும். இந்த உழைக்கும் இயல்பு என்பது தமிழர்களிடம் பல நாடுகள் இருக்கக்கூடிய கூறுவார், தமிழர்களைப் போல உழைக்கக்கூடியவர்கள் உலகில் யாரும் இருக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு உயிரை கொடுத்து உழைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நாங்கள் மீண்டும் உழைத்து எங்களுடைய பலங்களை காட்ட வேண்டிய தேவையும் இருக்குது. அதை தாண்டி உழைப்பாளர் தினம் என்று வரும்போது ஏன் இந்த உழைப்பாளர் தினம் உருவாகியது என்ற கேள்வியும் இங்கே எழுகின்றது. 1886 காலப்பகுதியிலே இந்த 1800களில் 800டைய பிற்பட்ட காலப்பகுதியிலே வந்து இந்த மக்கள் வந்து அதிக அளவிலே அமெரிக்கா போன்ற நாடுகளிலே வேலை வாங்கப்பட்டார்கள். அவர்களுக்கான வேலை நேரம் என்பது என்னவென்று இல்லாமல் ஒரு நாளுக்கு 18 தொடக்கம் 20 மணித்தியாலங்கள் மக்கள் வேலை வாங்கப்பட்டார்கள். அடிமை முறையிலே அவர்கள் பார்க்கப்பட்டும் அந்த கம்பெனிகளுடைய எஜமான்களாக இருக்கட்டும் அல்ல அந்த பிரதேசங்களினுடைய தலைவர்களாக இருக்கட்டும் அவர்களுக்கு கீழே வைக்கப்பட்டும் இவர்கள் அடிமைகள் முறையிலே ஒரு நாளுக்கு 18 தொடக்கம் 20 மணித்தியாலங்கள் வேலை வாங்கப்பட்டார்கள். இதனால் மக்கள் அனைவரும் வெறுத்து போய் போராட்டம் ஒன்றை ஆரம்பிக்கிறார். 1886ஆம் ஆண்டிலே அமெரிக்காவினுடைய லொஸ் ஏஞ்சலிலே தங்களுடைய வேலை நேரத்தை 8 மணி நேரமாக குறைத்து தாருங்கள் என்று அந்த மக்கள் அனைவரும் தொழிலாளர்கள் அனைவரும் இணைந்து போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். போராட்டத்தில் ஈடுபடும் பொழுது அந்த இடத்திலே வந்து மிகப்பெரிய குண்டுவெடிப்பு ஒன்று இடம்பெறுகிறது. அந்த குண்டுவெடிப்பிலே பல ஆயிரம் மக்கள் இறந்து போகிறார், பல ஆயிரம் தொழிலாளர்கள் இறந்து போகிறார். அதுதான் வந்து ஹேய் மார்க்கெட் படுகொலை என்று மாறுகிறது. அமெரிக்காவுடைய லொஸ் ஏஞ்சலிலே 1886ஆம் ஆண்டு நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த குண்டுவெடிப்பு, அதுவும் தொழிலாளர்களுடைய போராட்டத்தில் இடம்பெறக்கூடிய இந்த குண்டுவெடிப்பு தான் ஹேய் மார்க்கெட் படுகொலையாக மாறுகிறது. 1886 இந்த படுகொலை இடம்பெற்றதற்கு பிறகு தொடர்ச்சியாக அந்த தொழிலாளர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்துக் கொண்டிருக்கும் போது கார்ல் மார்க்ஸ் வந்து என்ன சொல்கிறார் என்றால், தொழிலாளர்கள் அனைவரையும் ஒரு சேர ஒன்றிணைத்து நீங்கள் ஒன்றாக பயணிப்பதன் மூலமே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிளவுகளை நீங்கள் மூடிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும், பிளவுகளை தாண்டி உங்களுடைய உரிமைகளை வென்றெடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று மார்க்ஸ் அவர்களுடைய புரட்சிகரமான வார்த்தைகள் இந்த தொழிலாளர்களை ஒன்றிணைக்கக்கூடியதாக இருந்தது. மீண்டும் 1890 வந்து போராட்டத்தை நடாத்துகிறார்கள். தங்களுடைய இந்த வேலை நேரத்தை 8 மணி நேரமாக குறைத்து தாருங்கள். அதன் விளைவாக 1891ஆம் ஆண்டு நடைபெறக்கூடிய இரண்டாவது உலக மாநாட்டிலே தொழிலாளர்களுடைய வேலை நேரம் இனி இந்த மே மாதத்திலிருந்து மே 1ஆம் தேதியிலிருந்து 8 மணி நேரமாக குறைக்கப்படுகிறது. அதே நேரம் உலக தொழிலாளர் தினமாக மே 1 பிரகடனப்படுத்தப்படுகிறது. இந்த தினத்திலே தொழிலாளர்கள் அத்தனை பேருக்கும் விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என்பதுமே அங்கே ஒரு பேசு பொருளாக மாறி தீர்மானமாகவும் நிறைவேற்றப்படுகிறது. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் மே 1ஆம் தேதி என்பது உலக தொழிலாளர் தினமாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது, கொண்டாடப்பட்டு வருகிறது. என்னதான் இன்றைக்கு நாங்கள் உலக தொழிலாளர்கள் அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட்டாலும், தொழிலாளர்கள் அவர்களை அடிமைப்படுத்தி அவர்கள் கசக்கி பிழிந்து பல மணி நேரங்கள் வேலை வாய்ப்பிலிருந்து பல தொழிலாளர்கள் விடுவிக்கப்பட்டாலும் அடிமைத்தனம் மாத்திரமே விடுவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தொழிலாளர்களிலிருந்து இன்னும் அந்த சுரண்டல்கள் விடுவிக்கப்படவில்லை என்பதை நாங்களும் கண்கூடாக பார்க்கக்கூடிய இருக்கும். ஏனைய வேலை செய்பவர்களை விடுத்தாலும் இந்த விவசாயிகள், கடத்தொழிலாளர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் அவர்களிடமிருந்து வளச்சுரண்டல்கள் இன்னும் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. குறிப்பாக ஒரு விவசாயி வந்து மரக்கறிகளை உற்பத்தி செய்கிறார் என்றால் அவர் உற்பத்தி செய்யும் பொழுது அவற்றை இந்த தனியார் கம்பெனிகளாக இருக்கட்டும், ஏனையவர்களாக இருக்கட்டும், மிக குறைந்த விலையிலே விவசாயிகளிடமிருந்து கொள்வனவு செய்கிறார்கள். அவற்றை அதிகூடிய விலையிலே தங்களுடைய விற்பனை நிலையங்களில் விற்பனை செய்யும் பொழுது அந்த உற்பத்தியை மேற்கொண்டிருக்கக்கூடிய மூலதனமாக இருக்கக்கூடிய அந்த விவசாயிக்கு மிக சொற்ப பணமே சென்றடைகிறது. அவனுடைய வாழ்வாதாரம் அப்படியே இருக்கும் பொழுது இந்த இடைத்தரகர்களாக இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்து செல்கிறது. அப்போ தொழிலாளர்கள் அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்பட்டு இங்கே வெளிக்கொணரப்பட்டாலும் அவர்கள் இருக்கக்கூடிய சுரண்டல்கள், அவர்கள் மீது விழக்கூடிய அந்த சுரண்டல் தன்மைகள் என்பது இன்னும் குறைந்த பாடாக தெரியவில்லை. இன்றைக்கு பல தனியார் பல்தேசிய கம்பெனிகளும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாணமும் அதற்கு சிறந்த உதாரணமாக இருக்கிறது. அடிப்படையாக சேற்றிலே இறங்கி விவசாய பூமிகளை உழுது வயலோடு வயலாக மண்ணோடு மண்ணாக இருந்து உழைக்கக்கூடிய விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய மரக்கறிகளை விவசாயிகளிடம் சென்று மிக குறைந்த விலையிலே அவர்களிடமிருந்து பெற்று அவற்றை ஒரு பொதியிடல் முறை, தரமான பொதியிடல் முறை அல்லது கவர்ச்சிகரமான விளம்பர முறை ஊடாக மிகப்பெரிய அளவிலே விற்றுக் கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய லாபத்தை அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது உழைப்பவனுடைய கைகள் இன்றைக்கும் தேய்ந்து கொண்டே இருக்கிறது என்பதை நாங்கள் ஏற்றுத்தான் ஆகணும். அதேதான் மீன்பிடி துறையாக இருந்தாலும் அதேதான். இன்றைக்கு மீன்களை அவர்கள் ஆழ்கடலிலே சென்று உயிரை பணயம் வைத்து மீன்களை கரைக்கி கொண்டு வந்தாலும் மீனவர்களிடமிருந்து மிக குறைந்த விலையிலே அந்த மீன்களை கொள்வனவு செய்து அவற்றை தனியார் பல்தேசிய கம்பெனிகள் அவர்களுடைய தரகர்கள் என்பது வெளிநாடுகளுக்கு மிக சிறந்த லாபத்தை எதிர்நோக்கக்கூடிய விலையிலே ஏற்றுமதி செய்து கொடுக்கும் பொழுதும் எங்களுடைய மீனவர்கள், எங்களுடைய விவசாயிகள் அவர்களுடைய உழைக்கும் கைகள் எப்போது ஓங்கும், அவர்கள் எப்போது இந்த அடுத்த கட்ட ஏற்றுமதி செய்தொழில்களுக்கு செல்வார்கள் என்பதெல்லாம் கேள்விக்குறியாக இருக்கும் பொழுது நாங்கள் 1891 அடிமைத்தனத்தில் இருந்த தொழிலாளர்கள் மீட்டெடுக்கப்பட்டு இந்த சமூகத்துக்கு கொண்டு வரப்பட்டாலும் ஆனால் சுரண்டல்கள் இன்னும் தொழிலாளர்கள் மீதும் இருந்து கொண்டிருக்கிறது என்பது நாங்கள் இன்றும் கவலைப்பட வேண்டிய விடயமாகத்தான் இருக்கிறது. எனவே தொழிலாளர்களை மதிக்க வேண்டும். அதே போல இன்றைக்கும் இந்த தொழில் அடிப்படையிலே பிரித்து அவற்றை ஒரு சாதியமாக பார்க்கிற எண்ணங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆரம்பத்திலே அந்த தொழில் இந்தந்த தொழில் செய்பவருக்கு அவர்கள் தொழில்களை அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஒரு வர்க்கத்தை கொடுத்தார். அந்தந்த தொழில் என்றால் இந்தந்த வேலைகளுக்கு இந்தந்த தொழிலாளர்கள் தேவை என்று அவர்களிடம் சென்று இலகுவாக அவர்கள் மூலம் அவர்களின் தொடர்புகளை மேற்கொண்டும் அந்தந்த வேலைக்கு தேவையான உதவிகளை அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக. அதை தாண்டி வளர்ந்து மாறி வந்திருக்கக்கூடிய எங்களுடைய சமுதாயங்கள் என்ன செய்தார்கள் என்றால் தொழில் அடிப்படையில் அவற்றை சாதிகளாக மாற்றிக் கொண்டார்கள். அந்த சாதி என்ற சாக்கடையை உருவாக்கி அதற்குள் பலர் குளிர் காய்ந்து கொண்டிருந்தார்கள். அவை இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சாதி இரண்டொழிய வேண்டும் என்று கூறுகிறார். அதே போல பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் பிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமை என்று கூறியிருக்கிறார்கள். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் எனும் பொழுதும் இந்த பிறப்பிலே நாங்கள் எல்லாருமே வந்து ஒன்றாகத்தான் இருக்கிறோம், ஒன்றாகத்தான் பிறக்கும். எல்லோருமே தாயினுடைய கருவறையில் இருந்துதான் வெளி உலகிற்கு வருகிறோம். எல்லோருமே வரும் பொழுது அம்மாவைத்தான் நாங்கள் முதல் முதல் அம்மா என்றதை கத்தை கொண்டு தான் பிறக்கிறோம். எல்லோருமே குழந்தைகளாக தருகிறோம். எல்லாமே ஒன்றாக பிறக்கக்கூடிய நாங்கள், ஒரே விதத்திலே பிறக்கக்கூடிய நாங்கள், ஒரே போல இந்த பிறப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாங்கள், பிறப்பிலே இருந்து வெளிவந்த பிறகு இந்த செய்தொழிலை அடிப்படையாக கொண்டு எங்களை வேற்றுமைப்படுத்தி பார்ப்பது என்பது மிக கேவலமான விடயம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமை என்றும் ஒன்றாக ஒரே போல நாங்கள் பிறக்கக்கூடிய எங்கள் எல்லாருக்குமே வந்து எங்களுடைய தொழில்கள், என்னுடைய அப்பன் பாட்டனுடைய தொழில்களை வைத்து எங்களை பிரித்து பார்ப்பது என்பது கேவலமான விடயம். அதை இனி செய்யாதீர்கள் என்பதை தான் வலியுறுத்தக்கூடியதாக இருக்கிறது. மே தினம் உலக தொழிலாளர் தினத்திலே உழைக்கக்கூடிய நாங்கள் எங்களுடைய தொழில் எங்களுக்கு எவ்வளவு தெய்வமோ அதே போல மற்றவர்கள் செய்யக்கூடிய தொழிலும் அவர்களுக்கு தெய்வமாகத்தான் இருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் செய்கிற தொழில் இன்னொருவருக்கு எவ்வாறு பயன்படுகிறது, அதே போல் அவர்கள் செய்யக்கூடிய தொழிலும் எங்களுக்கு இன்னொரு இடத்திலே பயன்படக்கூடியதான் இருக்கிறது. அப்ப எங்களுடைய அன்றாட வாழ்வுகளிலே எல்லா தொழிலாளர்களையும் நாங்கள் சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். எல்லாருடைய சேவை அல்லது தேவை என்பது எங்களுக்கு நிச்சயம் தேவையாக இருக்கிறது. யாரையுமே ஒதுக்கி விடாதீர்கள். எந்த தொழில் செய்தாலும் அதை தெய்வமாக பாருங்கள். எந்த தொழில் செய்தாலும் செய்யும் தொழில் தெய்வம் என்றும் பாடல்களிலே கூட நாங்கள் பார்க்கக்கூடிய இந்த தொழிலாளர் தினத்திலாவது இந்த தொழிலை அடிப்படையாக வைத்து பிரிக்கக்கூடிய வர்க்க ரீதியான வேறுபாடுகளை நிறுத்தி விடுங்கள் என்பதையுமே நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. சொல்லுங்கள் கார்த்திகேயன்.
நிச்சயமாகத்தான் இந்த தொழிலாளர் தினம் அப்படின்னு சொன்னாலே பல உணர்வுபூர்வமான விஷயங்களை நாங்கள் பேசிக் கொண்டிருப்பது வழக்கம். இன்றைக்கு இத்தனை தொழிலாளர்களும் இந்த தொழிலாளர் தினம், சர்வதேச தொழிலாளர் தினத்தை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் அப்படி என்று சொன்னால் எங்களுக்கு பின்னால் பல தொழிலாளர்களுடைய உயிர் தியாகங்களும் போராட்டங்களும் தான் காரணமாக இருக்கின்றது என்பதையும் நாங்கள் இந்த தினத்தில் நினைவு கூற வேண்டும். அடிப்படையில் நல்ல வீடும் நல்ல வசதியும் நல்ல வாழ்க்கையும் முதலாளித்துவத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் சொந்தமானதா அப்படி என்ற கேள்வி தொழிலாளர்களுக்கு வருகின்ற பொழுது ஓடாய் தேய்ந்து உழைத்திருக்கக்கூடிய இந்த தொழிலாளர்கள் தங்களுக்கான வாழ்க்கையையும் தங்களுக்கான ஒரு நிம்மதியான சூழலையும் உருவாக்கி கொள்வதற்காக குரல் கொடுத்திருக்கிறார்கள். அதன் விளைவாகத்தான் இன்று பல தொழிலாளர்கள் வந்து 8 மணி நேர வேலை அப்படி என்ற ஒரு நிலைமைக்கு நாங்கள் இன்று ஆளாகி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் 18 மணித்தியாலங்கள், 10 மணித்தியாலங்கள், 15 மணித்தியாலங்கள் அப்படி என்று சொல்லி பல ஒரு நாளையே வேலைக்காக அர்ப்பணித்திருக்கக்கூடிய தொழிலாளர்கள் பலர் இந்த பூமியில் வாழ்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக நாங்கள் எங்களுடைய பூமியை எடுத்துக்கொண்டால் அத்தனை வெப்பமான சூழ்நிலையிலும் தன்னை குளிர்விப்பதற்காக அது உழைத்து கொண்டுதான் இருக்கிறது. அது அதனுடைய இயக்கம் இருக்கும் வரைக்கும் அது தனக்காக உழைத்து கொண்டுதான் இருக்கும். அதே போன்றுதான் தொழிலாளர்களும் தாங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வர வேண்டும், தன்னை சார்ந்திருப்பவர்கள் நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் அப்படி என்பதற்காக ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள், ஓடாய் தேய்ந்து கொண்டே இருக்கிறார்கள், உழைத்து கொண்டே இருக்கிறார்கள் அப்படி என்பதுதான் உண்மையான ஒரு விஷயமாக இருக்கிறது. உண்மையில் இப்படி உழைத்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு மே தினம் பலருக்கு வந்து விடுமுறைகளாக இருந்தாலும் இன்றைய நாளிலும் ஏதோ ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களாகவும் நாளைக்கு வேலைக்கு போய் என்ன செய்ய போகிறோம் அப்படி என்பதை சிந்தித்துக் கொண்டிருப்பவர்களாகவும் தான் இந்த தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட தொழிலாளர்களுக்கு சர்வதேச ரீதியில் நாங்கள் ஒரே ஒரு தினத்தை மே தினத்தை வழங்குவது மட்டுமல்லாமல் தினம் தினம் அவர்களுக்கு தொழிலாளர் தினம்தான் அப்படி என்பதுதான் உண்மையான ஒரு விஷயமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த தொழில் புரட்சி அப்படி என்பது வெடிக்கின்ற பொழுது பல போராட்டங்கள் நடந்தது பல நாடுகளில், சர்வதேச ரீதியில் பல நாடுகளில். குறிப்பாக இந்த வேலை நேரம் தான் அடிப்படை பிரச்சனையாக இருந்தது அந்த காலகட்டத்தில். இப்படி இருக்கின்ற பொழுது இன்றைய சூழலை நாங்கள் பார்த்தால் பல தொழிலாளர் சார்பாக பல சட்டங்களாக இருக்கட்டும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், இந்த ரெகுலேட்டரி என்பது ஒப்பீட்டளவில முன்னைய காலத்தை விட இன்றைய காலத்துல அது ஒரு விரிவடைந்திருக்கிறது. அது அபிவிருத்தி அடைந்து வரக்கூடிய எங்களை போன்ற நாடுகளிலும் அதனுடைய விரிவடைந்த அதனுடைய ஸ்திரத்தன்மை என்பது காணப்படுகிறது என்பது உண்மையில் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய போராட்டங்கள் எப்படி வலிமை வாய்ந்ததாக இருக்கும் என்பதை நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இன்று தொழிலாளர் சார்ந்து பல சட்டங்கள் அவர்களுடைய உரிமைகளாக இருக்கட்டும், அவர்களை ஒரு தொழிலாளர் குறிப்பாக ஒரு முதலாளித்துவ வர்க்கம் எப்படி நடாத்த வேண்டும், அவர்களுக்கு ஒரு லீவுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதெல்லாம் இன்று பல சட்டங்கள், அவர் இந்த பிளெக்சிபிளான சட்டங்கள் என்பது இன்றைய சூழலில் இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. ஆனால் இன்னமும் பல தொழிலாளர்கள் நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மையான ஒரு விடயம். அதிலும் குறிப்பாக ஹரிகரன் குறிப்பிட்டது போன்ற இந்த மீனவர்களாக இருக்கட்டும், இன்னும் அந்த கட்டிட தொழிலாளர்கள் கூட பல இடங்களில் நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாங்கள் பல விடயங்களிலூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதிலும் குறிப்பாக இன்றைய தின பத்திரிகையிலும் அமைச்சர்கள் வந்து எங்களுடைய இலங்கை மீனவர்களுக்கான நீதியும் நியாயமும் நிலைநாட்டப்படும் அப்படி என்ற விடயங்களையும் தெரிவித்திருக்கிறார்களே தவிர இற்றை வரை அதற்குரிய சரியான நீதியையும் நியாயத்தையும் யாருமே பெற்றுத்தரவில்லை அப்படி என்பதுதான் ஒரு வேதனைக்குரிய விடயமாக இருக்கிறது. அதிலும் இன்றைக்கு மே தினம் கொண்டாட போகின்றோம். இன்று நாடளாவிய ரீதியில் இந்த மே தினம் அப்படி என்பது ஊர்வலங்களோடும் பல நிகழ்வுகளோடும் இது ஆரம்பமாக இருக்கின்றது. ஆனால் இன்றை வரை இந்த மே தினத்திலும் தொழிலாளர்களுக்கு வழங்கக்கூடிய ஊக்குவிப்புகளாக இருக்கட்டும், சலுகைகளாக இருக்கட்டும், அவர்களுடைய உரிமைகளாக இருக்கட்டும், அது இன்னமும் அரசியல் பார்வையில் பார்க்கப்பட்டு கொண்டிருப்பதுதான் இன்னமும் ஒரு வேதனையான விஷயமாக இருக்கிறது. இன்றைக்கு 18ஆம் நூற்றாண்டில் தொழிலாளர்கள் தங்களுடைய 18 மணி நேர வேலை நேரத்தை 10 மணித்தியாலங்களாக குறைத்து தர சொல்லி இந்த போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அதிலும் குறிப்பாக லெபனான் பிரதேசத்தில் தான் கட்டட தொழிலாளர்கள் முதன் முதலில் தங்களுடைய வேலை நேரத்தை 8 மணி நேரமாக குறைக்க வேண்டும் அப்படி என்று போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். இது தொழிலாளர் புரட்சி, லெனின் குறிப்பிட்டது போன்று தொழிலாளர் புரட்சி என்பது நாளடைவில் அரசியல் புரட்சியாக மாற்றம் அடைகிறது என்பது போன்றுதான் இன்னமும் எங்களுடைய பிரதேசங்களில் இந்த தொழிலாளர் புரட்சிகள் எல்லாமே அரசியல் புரட்சிகளாக மாற்றப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதிலும் இன்றைய பத்திரிகையில் தெல்லிப்பளை மருத்துவமனையில் நாளை காலை 8 மணியிலிருந்து சனிக்கிழமை காலை 8 மணி வரை மருத்துவர்கள் வந்து பணி புறக்கணிப்பில் ஈடுபட போகிறார்கள். உண்மையில் வேலை செய்யக்கூடிய தொழிற்சூழல் அப்படி என்பது ஒரு பாதுகாப்பான சூழலாக இருக்க வேண்டும் அப்படி என்பதுதான் எல்லோருடைய விருப்பமாகவும் இருக்கிறது. அது வைத்தியசாலை அப்படி என்பதற்காக அது விதிவிலக்காகிவிட முடியாது. அங்கிருப்பவர்களும் மனிதர்கள் தான். அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கும் குடும்பங்கள் இருக்கிறது. அவர்களும் ஒரு நிம்மதியான சூழல் இல்லாவிட்டாலும் ஒரு அந்த தொழிற்சூழல் அவர்களுக்கு பாதுகாப்பான சூழலாக இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் உறுதிப்படுத்துகிறார்கள். அதுவும் இன்று உழைப்பாளர் தினம், நாளை பணிப்புறக்கணிப்பு என்பதுதான் எங்களுடைய நாட்டின் நிலைமையாக இருக்கிறது. இந்த சமத்துவம், நீதி எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் அப்படி என்பதுதான் இந்த உழைப்பாளர் தினத்திலும் நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்குது. ஹரிஹர்.
நிச்சயமாக அப்ப தொழிலாளர் தினத்திலே நல்ல பல விடயங்களை பகிர்ந்திருக்கிறோம். அதே போல உங்களுக்கு கீழும் யாராவது தொழிலாளர் இருந்தால் உங்களுடைய கம்பெனிகள் அல்லது உங்களுடைய வியாபார நிலையங்களில் இருக்கக்கூடிய தொழிலாளர் இருந்தால் தயவு செய்து இன்றைய தினத்தில் அவர்களுக்கு விடுமுறை. ஏன்னா பல இடங்களில் இன்றைக்கும் தொழிலாளர்களுக்கு விடுமுறை இல்லாமல் இருக்கிறது. அப்ப மனிதாபிமானத்தோடு இருப்போம். நீங்கள் இன்றைக்கு ஒருவரை இங்கே தொழிலாளர் வைத்திருக்கும் போது வெளிநாடுகளில் படிக்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகள் வந்து இங்கே ஒரு கடையிலே தொழிலாளராக தான் இருப்பார்கள். அப்போ நாங்களும் மனிதாபிமானத்தோடு நடந்தோம் என்றால் எதை கொடுக்கிறோமோ அதுதான் எங்களுக்கு திரும்பி இருப்பது. உங்களுக்கு இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், சக நண்பர்கள், உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் போல பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த ஒரு அன்பு, பாசம், பரிவு என்பதை அவர்களுக்கு உங்கள் மீது ஒரு பற்றையும் உங்களுக்காக உழைக்க வேண்டும் என்ற ஒரு தேவையையும் ஒரு நம்பிக்கையும் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். எனவே தயவு செய்து உங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் நமக்கும் கீழே இருப்போர் கூடி எண்ணி பார்த்து நிம்மதி நாடு என்பது போல இறைவனங்கள் ஏதோ ஒரு இடத்திலே உயர்ந்த இடத்திலே வைத்துக்கொண்டால் எங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவர்களை நாங்கள் சரியாக பார்த்துக் கொண்டோம் என்றால், எங்களோடு இருக்கக்கூடியவர்களை நாங்கள் சரியாக வைத்துக் கொண்டால் அவர்கள் இறைவன் எங்களை நன்றாக வைத்துக் கொள்வார். எனவே இந்த தொழிலாளர் தினத்திலாவது எங்களோடு இருக்கக்கூடிய சக தொழிலாளர்களையும் சக மனிதர்களாக மதித்து செயல்படுவோம் என்று கூறிக்கொண்டும் நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் கரியரன் நன்றி.
மற்றும் ஹார்த்தியாயினி. நன்றி நேயர்களே.